ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கு. நான் ஆற்றுக்குள்ளே உள்ளே போக போகிறோம். இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு உள்ளே போய் பார்த்து இந்த இந்த தடத்தில் தான் போகணும். உள்ளே போய் பார்ப்போம் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுக்கு வந்துட்டோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ தூரம் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே இந்த செடியெல்லாம் அரிச்சிட்டு போயிருந்துருக்குது. இப்போ தண்ணி வந்து ஆற்றுல தண்ணி வந்து உள்வாங்கிருச்சு. ஆனால் அப்படி இருந்து உள்வாங்கினாலும் தண்ணி அதிகமாக தான் போயிட்டுருக்கு. இந்த மணல் தோண்டி இருக்கிற பள்ளம்லாம் நிறையா இருக்கும். அந்த பள்ளத்தில் போய் பார்க்கலாம் தண்ணி நிற்கிதா என்னன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி பாருங்கள், அழகாக போயிட்டுருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம அண்ணன் வலையை எடுக்கிறாரு, வீச்சு வலை. பாருங்கள் நீங்களே ஃப்ரெண்ட்ஸ். ஜிலேபி மாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, இந்த இந்த இடத்துல போட்டதுக்கு ஒன்றும் மோசம் போகல. நீங்களே பாருங்கள், லைவாக பார்த்துட்ருக்குறீங்க. தூண்டியில் போட்டால் கூட பெரிய மீன் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி வலையில் நம்ம போட்டோம்னா எப்பேற்பட்ட மீனாக இருந்தாலையும் நம்ம பிடிச்சிடலாம். அண்ணா உள்ளே இறங்கிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பரவாயில்ல, அதே மாதிரி ஜிலேபி தான் மாட்டிக்கு. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், பெருசு மாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள்,
அலஞ்சாங்கட்ட அலஞ்சா
ஏதோ அலைஞ்சா கெண்டை கெண்டை மாட்டிக்கிங்களாம்மா. பாருங்கள் நீங்களே. என்ன மீனை மீனை காட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து அலைஞ்சா கெண்டைங்கிறாரு. ஆனால் ஜிலேபி காட்டுங்க. பரவாயில்ல. ஆ போ இல்லை பாருங்கள் எப்படி கொட்டிச்சு. அண்ணா அவ்வளோதானா?
ம் எல்லாம் சின்ன சின்னதில் விட்டுலாம்.
பாருங்கள், சிறுசெல்லாம் உள்ளே போட்டுருங்க. அது வேண்டாவா? மீதி எல்லாம் சின்ன மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிறுசெல்லாம் உள்ளே விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், ஜிலேபி மாட்டியிருக்கு. எல்லாமே ஜிலேபி தான். ஆனால் போட்டதுக்கு மோசம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள் மீன் எப்படி மாட்டியிருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டோம், அந்த அளவுக்கு ஒன்றும் மாட்டல. இப்போ அண்ணா வேறு இடத்துக்கு வந்துட்டார். பார்க்கலாம், கடவுளை இதில் பெரிய மீன் மாட்டுமான்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜிலேபி மாட்டிருக்குன்னு சொல்கிறாரு, பார்க்கலாம். அண்ணா அப்படி காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல, நார்மல் சைஸ் தான். பெரிய மீனா? ஒரு மீன் மாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நார்மல் சைஸ் தான். இருந்தாலும் இந்த மாதிரி மாட்டினா கூட பரவாயில்லையே, ஏன்னா எதுவுமே மாட்டலைன்னா தான் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள் எப்படி துள்ளுது பாருங்கள். காட்டுண்ணா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் சைஸ் தான். ம் கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் அதுக்கு பக்கத்தில் போடலாம், போட்டு பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்காரு. பார்க்கலாம் என்ன மீன் கிடைக்குன்ட்டு. ஏ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கெண்டை தானா?
ம்
ஒரு கெண்டை மீன் மாட்டியிருக்கு பாருங்கள். எங்கன்னா அங்கே தான் போகணுமே மீனுக்கு.
அலஞ்சாங்கண்ட
அலஞ்சாங்கண்டையா? காட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் அலஞ்சாங்கண்டைங்களாமா.
மடவைன்னு சொல்லுவாங்க சில இடத்துல.
சில இடத்துல மடவைன்னு சொல்லுவாங்களாம். ஒரு சிலேபி மாட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் சைஸு பாருங்கள்.
கருஞ்சிலேபி, இதுதான் நாட்டு ஜிலேபி.
கருஞ்சிலேபி, நாட்டு ஜிலேபின்னு சொல்லுவாங்க. கீழே விழுந்துருச்சு பாருங்கள். பெருசெல்லாம் உள்ளே ஓடி ஒளிஞ்சிருதாட்டுங்க. காட்டுங்கண்ணா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் சைஸ். ஓகே, ஜிலேபி தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்குது. பாருங்கள் எப்படி துள்ளுது பாருங்கள். ஓகே, மீன் பேர் என்ன?
பஞ்சா
அலஞ்சாங்கெண்டை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளி குதிச்சு ப இது ஆகுது பாருங்க, துள்ளுது பாருங்க வெயிலுக்கு.
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஓரளவுக்கு பெரிய மீன் மாட்டிக்குது. ஜிலேபி பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பிடிச்ச மீனை சாக்கில் காட்டினா நமக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வித்தியாசமான மீன் உளுந்துருக்கு. அவரை கேட்டால் உழுவு மீன் சொல்கிறாரு. இந்த மீன் என்ன உங்கள் ஊர்லையெல்லாம் என்னென்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. முள் இல்லைன்னு சொல்கிறாரு, உழுவு மீன் சொல்கிறாரு. உங்கள் உங்கள் ஏரியாவில் என்னென்னு சொல்லுவீங்க, அதை ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அண்ணா அங்கே மீன் பிடிச்சிட்ருக்காரு. பாருங்கள், இடமே வேறு லெவலாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று மேலேயே மாட்டிச்சு பாருங்கள். பரவாயில்ல பரவாயில்ல, மோசம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு மாட்டியிருக்கு. பார்த்து வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் பாருங்கள், நம்ம அண்ணன் மீன்பிடி மன்னன் பாருங்கள், பிடிச்சிருக்காரு. நீங்களே பாருங்கள். நான் சாக்கு எடுத்துட்டா போடுங்க ஒரு மீன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அங்கே ஒன்றும் இருந்தது
நாளையா அதெல்லாம் சின்ன
அதாகாது. ஓகே, இப்படி பிடிக்கிறாரு, போடுங்க. ஸ்ரீ இருக்காரு, பார்ப்போம். வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். அருமை அருமை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். சூப்பராக பிடிச்சிட்டாரு பாருங்க. அப்படியே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள். கால் கிலோவுக்கு மேலே வரும் இந்த மீன். கால் கிலோ வரும்ல? இது பிடிச்சதுலேயே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெருசு. நீங்களே பாருங்கள்.
பரவாயில்ல. இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வலை ஒரு வீச்சுக்கு நாலு மூணுன்ட்டு மாட்டுது. கம்முன்னு இந்த இடத்துல முதல்லயே போட்டிருந்தோம்னா நல்லா மாட்டியிருக்கோம். நீங்களே பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு செய்ய அமைதியாக இருக்குன்ட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டுட்டு போயிட்டோம். பாருங்கள், மீன் போகிற நேரத்தில், வீட்டுக்கு போகிற நேரத்தில் மீன் மாட்டுது பாருங்கள். இங்கெல்லாம் எவ்வளோ நேரம் போட்டு ஒன்றும் மாட்டல. இப்போ இங்கே விட்டு வீட்டுக்கு போகிறக்கே மனசு வரல இந்த இடத்த விட்டு. எனக்கு அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் எப்படி துள்ளி குதிச்சு விளையாடுதுன்னு பாருங்கள். இன்னைக்கு பிடிச்ச மீன். பகலில் ஒரு மீன் வேட்டை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அண்ணா இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்துகிட்டு இருக்கா. அப்படியே பெரிய மீன் எடுக்கு. ஆ காட்டுங்க நல்லா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அருமையான ஜிலேபி எப்படி துள்ளி குதிக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவ்வளோதானா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அண்ணா இப்போ மறுபடியும் இன்னொரு ஜிலேபி பெருசாக பிடிச்சிட்டாரு. அண்ணா அப்படி காட்டினா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஜிலேபின்னு. இது கால் கிலோ சைஸ் வருங்க. வீட்டுக்கு போகலாங்கிற நேரத்தில் தான் பெரிய பெரிய மீனாக மாட்டுதுன்னு வைங்களேன். காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஓகே, அதெல்லாம் வேண்டாம் வேணாம். நான் அதே அதே அதை போடணாண்ணா.
மீடியம் சைஸ் தான்.